சீடர்கள் செய்ய வேண்டியது. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். சீடர்கள் செய்ய வேண்டியது, கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்ற நிலையை மாற்றி கன்னத்தை ஒரு கன்னத்தில் இருந்தால் மறுகன்னத்தை காண்பிக்கக்கூடியவர்களாக, மேலாடையை கேட்டால் உள்ளாடையை கொடுக்கக்கூடியவர்களாக, இருப்பதை பகிர்ந்து கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாக, தீமையை எதிர்க்காதவர்களாக, தீமைக்கு நன்மை செய்பவர்களாக, கேட்பவர்களுக்கு கொடுப்பவர்களாக, முகம் கோணாமல் கடன் கொடுத்து உதவி செய்பவர்களாக, எல்லாவற்றும் மேலாக இறை வார்த்தையில் நிலைத்து நிற்பவர்களாக இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துடைய அந்த சிந்தை, இயேசு கிறிஸ்துடைய மனோபாவம், இயேசு கிறிஸ்துடைய மனநிலை யாருக்குள் இருக்கிறதோ அவர்கள் சீடர்கள். இயேசு கிறிஸ்து மனநிலையை வெளிப்படுத்தக்கூடியதாக இருப்பவர்கள் சீடர்களாக இருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்துடைய மனோபாவத்தை, எண்ணத்தை பிரதிபலிக்கக்கூடியதாக இருப்பவர்கள் அவர் சீடர்களாக இருக்கிறார்கள். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய சீடர்களாக இருக்கிற நாமும் இத்தகைய வழியில் பயணிக்க வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார். ஆகவே அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது தீமைக்கு நன்மை என்று இல்லாதபடி தீமைக்கு நன்மை செய்பவர்களாக, லூக்கா 6ஆம் அதிகாரம் 27-28 வாசிப்பது போல பகைவர்களை அன்பு செய்யக்கூடியவர்களாக, துன்புறுத்தக்கூடிய பிள்ளைகளுக்காக செபிக்கக்கூடியவர்களாக, வெறுப்போருக்கு நன்மை செய்யக்கூடியவர்களாக, சபிப்போருக்கு ஆசை கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாக இருப்போம். ஆண்டவருடைய சீடர்களாய் மாறுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.